வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, மாமியார் மருமகள் சண்டை ஃபைட் சீனுக்கு வந்து பில்லோ தானா அப்படின்னு ஒரு கேட்டார். ஆக்சுவலாக அப்படி கிடையாது. மாமியார் மருமகள் சண்டைனாலே பில்லோ அப்படி எடுக்கக்கூடாது. மாமியார் மருமகளுக்கு வந்து அதுனா எல்லாருமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, சண்டைனாலே மாமியார் மருமகள் தான் அப்படின்ட்டு. எவ்வளோ காலங்கள் வந்து மாறி போயிடுச்சு. சரி, இருந்தாலும் சப்ஜெக்ட் உள்ளே வரலாம். ஆக்சுவலாக என்னென்னா, மாமியார் மருமகள் சண்டைக்கு கரெக்டான காரணம், அந்த காரணத்திற்கு ஏற்ற மனநிலையை தெரிஞ்சுக்கணும். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் மேலே கோல் சொல்கிறாங்க, ஒரு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா பில்லோ இல்லையா? அந்த மாதிரி சண்டைக்கான சரியான காரணம் என்னன்னு தெரியணும். குற்றம் சொல்கிறாங்களா, பொய் சொல்கிறாங்களா, தான் செய்த தவறை மற்றவர் மீது சுமத்துகிறார்களா, இல்லை மற்றவர் செய்த பொறுப்பை தன் மீதே சுமத்தி கொள்கிறார்களா? மாமியார் மருமகளுக்கு ஒரு அருமையான உறவு முறை அது. ஆக்சுவலாக அந்த உறவு முறைகளுக்குள்ளே ஏன் சண்டை வருது, எதுக்கு வருது, ரீசன் ஃபார் ரீசன், அந்த ரீசனை தெரிந்து கொண்டு அந்த ரீசனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனநிலை தெரிந்து கொண்டு அந்த மனநிலைக்கு தான் கொடுக்கணுமே தவிர மாமியார் மருமகள்னால் டைரெக்டாக பில்லோ கொடுங்க அப்படின்னு கொடுக்கக்கூடாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.